இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின்படி நாம் இந்த நாட்களிலே சங்கீதத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் சங்கீதம் இருபத்து நான்கை நாம் தியானிக்கப் போகிறோம். சங்கீதம் இருபத்து நான்கை நாம் மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். அதிலே உட்பிரிவுகள் பல காணப்படுவதை நாம் இந்த சங்கீதத்திலே அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். பொதுவாக இந்த சங்கீதம் தாவீதின் ஆட்சியின் போது எருசலேமுக்குள் உடன்படிக்கை பெட்டி அல்லது உடன்படிக்கை பேழை நுழையும் போது எழுதப்பட்டது என்று அநேகர் நினைப்பது உண்டு. சங்கீதக்காரனின் கண் உடன்படி உடன்படிக்கை பெட்டியை அல்லது உடன்படிக்கை பேழையின் வழக்கமான உயர்வை தாண்டி மகிமையான மன்னனின் உன்னதமான விண்ணேற்றத்தை நோக்கி காணப்பட்டதாக நாம் இந்த சங்கீதத்தை அறிந்து கொள்ள முடியும். முதலாவது பிரிவிலே மிகப்பெரிய இறையாண்மை உள்ள ஆண்டவர். முதலாம் வார்த்தையே பிரகடனப்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தை, பிரகடனம் என்ற ஒரு வார்த்தையை நாம் அறிந்து கொள்ள முடியும். அது என்ன பிரகடனம் என்றால், முழு உலகமும் கர்த்தராகிய தேவனுடையது, பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதில் உள்ள குடிகளும் கர்த்தருடையது என்ற பிரகடனத்தை நாம் இங்கே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஒன்று கொரிந்தியர் பத்து இருபத்தாறிலே நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கேயும் பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதில் உள்ள குடிகளும் கர்த்தருடையது என்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இரண்டாவது வசனம் ஆண்டவரே படைத்தவர் என்பதை உறுதிப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. ஆண்டவர் பூமியையும் அதன் குடிகளையும் கடல்களுக்கு மேலாக அஸ்திபாரப்படுத்தி படைத்தார். சங்கீதக்காரன் ஆதியாகமத்தின் புஸ்தகம் முதலாம் அதிகாரத்தில் உள்ள படைப்பின் கணக்கை திரும்பி பார்க்கிறதாக இந்த வார்த்தை அமைந்துள்ளது. ஆண்டவருடைய படைப்பு எத்தனை அழகானது! அவர் இந்த பூமியை அஸ்திபாரப்படுத்தினார், கடல்களுக்கு மேலாக அதை ஸ்தாபித்தார் என்று சங்கீதக்காரன் மிக தெளிவாக சொல்லுகிறார். சங்கீதம் எட்டு ஒன்றிலே நாம் வாசிக்கின்ற போது, எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மையுள்ளதாய் இருக்கிறது, உம்முடைய மகத்துவங்களை வானங்களுக்கு மேலாக வைத்தீர் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஆண்டவருடைய படைப்பு மிகவும் அருமையானது. இரண்டாவதாக, மிகப்பெரிய இறைமையாண்மை உள்ள தேவன் நமக்கு கொடுத்தது. மிகப்பெரிய இறையாண்மை உள்ள தேவன் நமக்கு கொடுத்தது. ஒரு வசனம் மூன்றிலே நாம் பார்க்கின்ற பொழுது, யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான், யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான் என்ற வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். பரிசுத்த பர்வதத்தில் என்ற வார்த்தை அவருக்கு முன்பாக நிற்கிற உரிமையை பற்றியது. யார் பரிசுத்த அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான் என்ற கேள்வியை நாம் இங்கே பார்க்க முடியும். இந்த இரண்டாவது மிகப்பெரிய பிரிவிலே இரண்டாவதாக வசனம் நான்கிலே பரிசுத்த குணமுள்ளவர்கள். யார் பரிசுத்த பர்வதத்தில் ஏறுவான், யார் ஆண்டவருக்கு முன்பாக நிற்பான் என்ற அந்த கேள்விக்கு பதிலாக நான்காவது வார்த்தையிலே கைகளில் சுத்தமுள்ளவன், இருதயத்தில் மாசில்லாதவன் அல்லது பரிசுத்தமுள்ள பரிசுத்தமுள்ளவர்கள், தன்னாத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாதவர்கள், உலகத்தின் செயல்பாடுகளை அல்லது நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்களும் உலகத்தார் அல்ல என்ற வார்த்தையின்படியும் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்ற வசனத்தின்படியும் உலகத்தின் செயல்பாடுகளை வெறுப்பவர்கள். சங்கீதம் இருபத்தைந்து ஒன்றிலே நாம் வாசிக்கிறோம், கர்த்தாவே உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன் என்று சொல்லுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். உலகத்திலே சங்கீதக்காரன் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் என் ஆத்துமா உம் அண்டை இருக்கிறது, என் ஆத்துமாவை உம்மிடத்தில் உயர்த்துகிறேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். பரிசுத்தம் உள்ளவர்கள் இரண்டாவதாக கபடாய் அல்லது வஞ்சகமாய் ஆணையிடாதவர்கள் இந்த பரிசுத்த ஆண்டவருக்கு முன்பதாக நிற்பார்கள் என்பதை சங்கீதக்காரன் மிக அழகாக சொல்லியிருக்கிறார். மூன்றாவது வசனம் மூன்றாவதாக ஐந்தாவது வசனத்திலே நீதிமானுக்கு ஆசீர்வாதம் என்ற ஒரு வாக்குறுதியை நாம் இங்கே பார்க்க முடியும். கர்த்தருடைய விருப்பத்தின்படி நடந்து கர்த்தரை கனம் பண்ணுகிறவர்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் அல்லது பரிசளிக்கிறார். அவன் ஆசீர்வாதங்களை பெறுவான். ஆண்டவர் ஒருவரே அவனை ரட்சித்து உயர்த்துகிறவர் என்ற வார்த்தையை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். நீதிமானுக்கு ஆசீர்வாதம் என்ற வாக்குறுதி இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் நான்காவதாக வசனம் ஆறிலே யார் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்ற வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, நித்தமும் பரிசுத்தத்தோடும் கைகளில் சுத்தத்தோடும் அல்லது கரைப்படாதவர்களுமாய் வாழுகிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று கர்த்தருடைய வசனத்திலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, யாக்கோ அதுவே யாக்கோபு என்னும் சந்ததி என்று சங்கீதத்திலே வாசிக்க முடியும். யாக்கோபு என்னும் சந்ததி எப்படிப்பட்டதென்றால், பிந்தி தனித்து தேவனோடு கூட போராடின ஒரு சந்ததி. அவன் உலகத்தின் ஆசீர்வாதங்கள் சமாதானம் இல்லை, நீர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே போராடி ஜெபித்தான். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் அங்கே அவனை ஆசீர்வதித்தார். கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது முப்பதாம் வசனத்திலே, நான் ஆண்டவரை முகமுகமாய் கண்டேன் என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஒரு பெரிய சந்ததி தான் யாக்கோபின் சந்ததி என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். இன்னும் யாக்கோபை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது, யாக்கோபு என்னும் சந்ததி அக்கினி அடுப்பாயிருப்பார்கள் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். ஒருவேளை யார் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்றால், கைகளில் சுத்தம், நித்தமும் பரிசுத்தத்தோடு கூட வாழுகின்ற ஒரு அனுபவம், யாக்கோபை போல தேவனோடு கூட அமர்ந்திருக்கிற, ராம் முழுவதும் அவரோடு கூட அமர்ந்திருக்கிற போராடுகிற ஒரு அனுபவம் உடையவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, அவர்கள் தேவனை காண்பார்கள், தேவனை காண்பார்கள் என்று வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். மூன்றாவது பிரிவாக பூமி அனைத்திற்குமான ராஜாவை வரவேற்றல். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவராகிய தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தேவர்களுக்கெல்லாம் உயர்ந்தவர் என்பதை நாம் சங்கீதத்திலே வாசிக்க முடியும். எனவே பூமி அனைத்திற்குமான ராஜாவை வரவேற்றல். வசனம் ஏழு முதல் எட்டு நாம் வாசிக்கின்ற பொழுது, வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார் என்ற ஒரு வார்த்தை நாம் வாசிக்கிறோம். மகிமையின் ராஜாவின் மகத்துவத்தை எடுத்துரைக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார் என்பதில் இது ஆண்டவருக்கும் மனிதருக்கும் உள்ள உறவை குறிக்கிறது, உறவை குறிக்கிறது.
ஒருவேளை அவர் நம்முடைய இருதயத்திலே வந்து வாசம் பண்ணுகிறவர் என்பதை நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். யார் ஒரு மனிதன், இந்த ஒரு மனுஷி தன்னுடைய இருதயத்தை கர்த்தருக்கென்று அர்ப்பணித்துக் கொள்ளுகிறார்களோ, கர்த்தருக்கென்று பரிசுத்தமாய் காத்து கொள்ளுகிறார்களோ, அவர்களோடு கூட அவர் வந்து தங்கி வாசம் பண்ணுபவர் என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே தெளிவாய் அறிந்து கொள்ளுகிறோம். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சுத்த இருதயமுடைய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். எனவே இந்த மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார் என்ற வார்த்தை மனுக்குலத்திற்கும் தேவனுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவை இது குறிக்கிறதாக அமைகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, இதோ வாசற்படியில் நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான் என்ற வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை ஆண்டவர் நம்மோடு கூட வந்து தங்கியிருக்கிற ஒரு அனுபவம், நம்மோடு கூட புசிக்கிற ஒரு அனுபவத்தை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார் என்ற வார்த்தை ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதினெட்டு வரைக்கும் உள்ள ஒரு காரியத்தை நமக்கு தெளிவாய் காண்பிக்கிறது. என்னவென்றால், உடன்படிக்கை பெட்டி எருசலேமுக்கு வந்தபோது இது நிறைவேறிற்று. மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார் என்ற வார்த்தை உடன்படிக்கை பெட்டி எருசலேமுக்கு வந்தபோது இது நிறைவேறிற்று. அப்போஸ்தலர் ஒன்று ஒன்பது மற்றும் பத்து வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, இவைகளை அவர் சொன்னபோது நீங்கள் பரிசுத்த ஆவியினால், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலன் அடைந்து எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று இயேசு சொன்னபோது, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து சொன்னபோது, அவர்கள் பார்த்து கொண்டு இருக்கையில் உரையை எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக ஒரு மேகம் அவரை எடுத்துக்கொண்டது. வசனம் பத்திலே வாசிக்கிறோம், அப்போஸ்தலர் ஒன்று பத்திலே, அவர் போகிற போது அவர்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கையில் இதோ வெண்மையான வஸ்திரம் தரித்தவர்கள் இரண்டு பேர் அவர்கள் அருகே நின்றார்கள் என்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை இந்த மகிமையின் ராஜா உட்பிரவேசித்தல் என்ற வார்த்தை பூமியிலிருந்து அவர் எடுத்துக்கொள்ளப்பட்ட போது காண்கிற ஒரு காட்சியை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும்.
மகிமையின் ராஜா என்ற வார்த்தை இன்னும் நாம் கர்த்தருடைய வசனங்களை தேடி வாசிக்கின்ற பொழுது பரிசுத்த வேதாகமத்திலே எபேசியர்கள் நிருபம் முதலாம் அதிகாரம் பத்தொன்பது மற்றும் இருபது வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்தில் காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் என்னதென்று நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டுகிறேன். எபேசியர் ஒன்று இருபது சொல்லுகிறது, எல்லா துரைத்தனத்திற்கும் அதிகாரத்திற்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துவத்திற்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பெயர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலாய் அவர் உயர்ந்திருக்கத்தக்கதாக அவரை உன்னதங்களில் தம்முடைய வலது பார்சத்தில் உட்காரும்படி செய்து என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார் என்ற வார்த்தை ஆண்டவர் உன்னதத்திற்கு ஏறி சென்ற ஒரு காட்சியை குறித்து எபேசியர் ஒன்று பத்தொன்பது இருபது இருபத்தோரு வசனங்களிலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஒருவேளை இந்த அனுபவமானது அப்போஸ்தலனாகிய யாக்கோபு சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தரிடத்தில் சேர்ந்தால் அவர் உங்களிடத்தில் சேருவார், நாம் அவரை நெருங்கும் போது அவர் நம்மை நெருங்குகிறார் என்று அப்போஸ்தலனாகிய யாக்கோபு தெளிவாய் சொல்லுகிறார். யார் இந்த மகிமையின் ராஜா? மகிமையின் ராஜாவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் சகலத்தையும் படைத்தவர், அவர் பூமியை அஸ்திவாரப்படுத்தினவர், அவர் பூமிக்கு மேலே ஒருவேளை எல்லாவற்றையும் படைத்தவர், கடல்களுக்கு மேலாக அவர் பூமியை அஸ்திவாரப்படுத்தினார் என்பதை நாம் முன்பகுதியிலே வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, அவர் வல்லமையும் பராக்கிரமும் உள்ள கர்த்தர், அவர் யுத்தத்தில் வல்லவர், அவர் சேனைகளின் கர்த்தராமே என்று நாம் கர்த்தருடைய வசனத்திலே இன்னும் ஆழமாய் வாசிக்க முடியும். கடைசியாக வசனம் ஒன்பதும் பத்தும் சொல்லுகிறது, அவர் மீண்டும் வலியுறுத்துகிறார். என்ன வலியுறுத்துகிறார்? வாசல்களை உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அநாதி கதவுகளை உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார் என்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாம் கர்த்தருக்கு முன்பதாக நிற்க உரிமை பெற்றவர்கள், கர்த்தரோடு கூட நெருங்கி சேர உரிமை பெற்றவர்கள் என்பதை சங்கீதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எப்படி என்றால், நான் என் கைகளில் சுத்தமாக பரிசுத்தமுள்ள ஒரு மனிதனாய் பரிசுத்தமுள்ள ஒரு மனுஷியாய் காணப்படுகின்ற பொழுது நான் அவருடைய பர்வதத்திலே ஏறுகிறேன் என்ற வார்த்தை, அல்லது ஏறுவான் என்ற வார்த்தை, நமக்கு ஆண்டவருக்கு முன்பதாக நிற்கக்கூடிய அந்த தகுதியை நமக்கு காண்பிக்கிறதாக சங்கீதக்காரன் மிக தெளிவாய் சொல்லி இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் ஒரு பெரிய பிரகடனம் பண்ணுகிறார். பூமி கர்த்தருடையது, அதிலே அவர் குடிகளை ஸ்தாபித்தார், குடிகளை பிறக்க பண்ணினார் என்று பிரகடனம் பண்ணுகிற ஒரு வாசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். நம்ம நாம் ஆராதிக்கின்ற கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமம் உள்ளவர், சகலத்தையும் ஆளுகிறவர். குறிப்பாக இந்த சங்கீதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அவர் எல்லாவற்றிற்கும் மேலானவர் என்பதை குறித்து நமக்கு வசனம் மிக தெளிவாக மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதன் குடிகளும் கர்த்தருடையவைகள், கர்த்தருடையவைகள் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். ஆனால் இந்த பூலோக வாழ்க்கையிலே கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட நாம் வாழுகின்ற பொழுது, கர்த்தருக்கேற்ற வழிகளிலே நாம் பலமாய் நிலைத்திருக்கின்ற பொழுது, நான் அவரோடு கூட நெருங்கி சேர்கிற ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்கிறோம். அவர் எப்படி உன்னதத்திற்கு ஏறி சென்றாரோ அப்படியே இரண்டாம் வருகையிலே நாம் எடுத்துக்கொள்ளும்படியான அந்த கிருபையை பெற்றுக்கொள்ளுகிறோம். இந்த உலக வாழ்க்கையிலே நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? நான் கர்த்தருக்கு முன்பதாக பரிசுத்தமுள்ள ஒரு ஜனமாய், பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே நிலைத்திருக்கிற ஒரு ஜனமாய் காணப்படுகிறோமா? அப்படி இருந்தால் நீங்கள் ஆண்டவரோடு கூட இருப்பீர்கள், அவர் உங்களோடு கூட இருப்பார். அந்த மகிமையான நாளுக்காக நாம் காத்திருப்போம். அவர் தமது இரண்டாம் வருகையிலே நம்மை அழைத்து செல்ல அவர் போதுமானவராக இருக்கிறார். கொஞ்ச காலம் வாழுகின்ற இந்த பூலோக வாழ்க்கையிலே பரிசுத்தமுள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தருக்கு முன்பதாக எப்பொழுதும் நிற்கத்தக்கதான பாத்திரவான்களாய் காணப்படுவோம். எப்படி யாக்கோபு தேவனோடு கூட போராடி நான் தேவனை முகமுகமாய் கண்டேன் என்று சொல்லுகிறானோ அந்த அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். கர்த்தர் இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்களினாலே உங்களை பலமாய் நிரப்புவாராக. ஆமீன், ஆமீன்.